ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கோவில் முழுக்க வாரப்போகிற வழி எல்லாமே சவுந்தர பாண்டியோட ஃப்ளெக்ஸாக தான் இருக்குது. இதை பார்த்து நம்ம சண்முகம், என்னல இவ்வளோ பெரிய ஃபோட்டோவாக போட்டு இப்படி எழுதியெல்லாம் வச்சுருக்கீங்க, அம்மாதெல்லாம் யாரோட ஏற்பாடு? ஐயா எல்லாம் எங்கள் முதலாளியோட ஏற்பாடு தான். எப்படி இருக்குது, அவர் இங்கே கோவிலுக்கு வரப்போறாரு, அவரை இப்படிலாம் புகழ வேணாமா அப்படின்னது. ஓஹோ அப்படியா, சரி உன் முதலாளியை கோவிலில் நடக்கிற பானை அடிக்கிற போட்டியில கலந்துக்க சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி அதெல்லாம் ஐயா பார்த்து தான் இருப்பாரு, கலந்து கொள்ள மாட்டாரு அப்படின்னதும், இல்லை உன்னோட தலையும் பானை மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சிலம்பு குச்சி எடுத்து நம்ம சனியை போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க சண்முகம். இந்த பக்கம் சவுந்தரபாண்டி பாண்டியம்மாளெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இல்லை எல்லா இடமும் முழுக்க என்னடா நடந்துட்டு இருக்கு, ஆமா என்ன நினைச்சிட்டு இருக்க, பெரிய பில்டப் எல்லாம் எடுக்கிற அப்படின்னதும், ஏக்கா வந்து பாருக்கா, அங்க இருக்கிற இடம் எல்லாமே ஃபுல்லா என்னோட ஃபிளெக்ஸா தான் இருக்கு, எல்லாம் புகழ்ந்த வார்த்தைகள், இதெல்லாம் பார்த்து நீ ஆச்சரியப்பட போற, வந்து பாரு, இன்னைக்கு இந்த சவுந்தரபாண்டி யாருன்னு உனக்கு நான் காட்ட வேணாமா, எனக்கான வாய்ப்புக்கா இது, வந்து பாரு அப்படின்னதும் என்னவெல்லாம் சொல்ற, நல்லா நடந்தா சரிதான் அப்படின்னு பாண்டியம்மாள் வந்து பேசிட்டு வராங்க. இங்க கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்க நம்ம முத்துப்பாண்டி பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க. பார்த்தோம்னா எல்லா இடமும் வந்து கண்ட கண்ட இடத்துல எல்லாம் வந்து நம்ம சவுந்தர பாண்டியோட ஃப்ளெக்ஸ் தான் இருக்கு. இதை பார்த்து முத்துப்பாண்டி செம்ம டென்ஷன் ஆகி, ஆமா இதெல்லாம் யார் வச்சது, யாரோட அனுமதியில இதெல்லாம் வச்சிருக்கீங்க, எல்லா இடமுமா இருக்கே அப்படின்னதும் உடனே சனியை வந்து ஐயா நான் தான் ஐயா வச்சேன், ஆமா இதெல்லாம் வெக்கமாவே இல்லையா, ஒருத்தங்க அனுமதி இல்லாம நீங்களா வச்சிருக்கீங்க, இங்க பாரு இருக்கிற எல்லா ஃப்ளெக்ஸையும் எடு அப்படின்னதும், ஐயா என்னங்கய்யா பேசிட்டு இருக்கீங்க, அவரு உங்க அப்பா, இப்படி சொந்த அப்பா போட்டோவே எடுக்க சொல்றீங்களே அப்படின்னதும், இங்க பாரு நான் இப்போ அதிகாரியா வந்திருக்கேன், இது எல்லாம் மக்களுக்கு வந்து டிஸ்டர்பா இருக்கும், ஒழுங்கு மரியாதையா இதெல்லாம் எடுக்க போறியா இல்லையா அப்படின்னது, ஐயா இங்க பாருங்க கண்டிப்பா நான் எடுக்க மாட்டேன், எடுத்தா சவுந்தர பாண்டி ஐயா வந்து எனக்கு அடிப்பாங்க, இதனால பிரச்சனை தான் வரும், இங்க பாருங்க அவர் புள்ளையா இருந்துட்டு நீங்களே எடுக்க சொன்னா எப்படிங்க ஐயா, அதெல்லாம் முடியாது, ஐயா வந்தா மட்டும்தான் நான் எடுப்பேன் அப்படின்னதும் உடனே முத்துப்பாண்டி செம்ம டென்ஷன் ஆகி, ஓஹோ அப்படின்னா எடுக்க மாட்டல அப்படின்னு சொல்லி அந்த பொருளை எடுத்து வாங்கல அப்படின்னதும் ஒரு கூர்மையான பொருளை எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த சனியை செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு இப்போ நீயா எடுக்கிறியா இல்லை நானா உன்னை எடுக்க வைக்கவா, மவனே இதை வச்சு கையே எடுத்துருவான் அப்படின்னதும், ஐயோ ஐயோ அப்படி மட்டும் பண்ணிடாதீங்கய்யா, நான் இப்போ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்ல இருக்கிற ஃபிளாக்ஸையும் வந்து கடகடன்னு எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிடுறாங்க. இங்க பாரு இனி இந்த இடத்துல ஏதாச்சும் வச்சுங்க அவ்வளவுதான், தொலைச்சு போடுவான் தொலைச்சு அப்படின்னு முத்துப்பாண்டி மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி பாண்டியம்மாள் எல்லாரும் கார்ல வந்து இறங்குறாங்க. அக்கா இறங்குனது பாரு, எனக்கு எவ்வளவு வரவேற்பு எவ்வளவு ஃபிளெக்ஸ் இருக்கும் அப்படின்னதும் இறங்கி பார்த்தா ஒரு ஃபிளெக்ஸை கூட காணல. என்னடா பெருசா பெரிய பில்டப் எல்லாம் எடுத்த உன்னோட ஃபிளெக்ஸ் தாண்டி இங்க உன்னோட ஒரு சின்ன பேரை கூட காணலையே, என்ன சவுந்தரபாண்டி இதெல்லாம் இப்படியே அசிங்கப்பட்டுட்டே அப்படின்னு போது உடனே சவுந்தரபாண்டி அக்கா என்னக்கா இது, என்னோட ஒரு போட்டோவை கூட காணல, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு போது கீழே பார்த்தா சவுந்தரபாண்டி அவங்க போட்டோ மேல தான் எடுத்து நிக்காங்க. உடனே சிவபாலன், அப்பா என்னப்பா அது, நீ உன் போட்டோ மேல தான் நிக்க அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. எப்பா நீ உன் தலைக்கு மேலதான் நிக்க அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னடா பேசிட்டு இருக்க, தலைக்கு மேல எப்படிடா நிக்க முடியும், அப்பா கீழே பாரு அப்படின்னதும் பார்த்தா போட்டோக்கு மேலதான் இருந்திருக்காங்க. டேய் யார் பண்ணடா வேலை, யார் பண்ண வேலைடா இது அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி டென்ஷனா கத்தினதும் சனியா ஓடி வராங்க. ஐயா என்னடா இதெல்லாம் உன்னை நான் என்னடா பண்ண சொன்ன அப்படின்னு போதும், ஐயா எல்லாம் உங்க புள்ள பண்ண வேலை தான் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துக்கு முத்துப்பாண்டி வராங்க. இங்க பாரு, என்ன அசிங்கப்படுத்தணும்னே நீ முடிவு எடுத்திருக்கியா, என்னடா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சவுந்தரபாண்டி கிடந்து கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது மக்கள் வர போது இடம், இப்படி கண்ட கண்ட இடத்துல எல்லாம் பிளெக்ஸ் வைக்க அனுமதி இல்லை, வந்தமா ஒழுங்கா விளையாட்டுல எல்லாம் கலந்து கொண்டுமா போகணுமான்னு இருக்கணும், இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னதும் இல்ல எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டல அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சண்முகம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே செம மாசா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போகுது. இதை பார்த்து சவுந்தரபாண்டி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த வெறும் பைய குடும்பத்துக்கு இவ்வளவு மரியாதையும் வரவேற்புமா அப்படின்னு சொல்லி அப்படின்னு பார்த்து நேரா வந்து இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்களும் எங்க குடும்பம் தானே, இந்தாங்க கூலிங் கிளாஸ் போட்டுக்கோங்க அப்படின்னதும் இங்க பாருங்க இப்ப நான் டியூட்டில இருக்கேன், அதனால நான் இப்போ மாப்பிள்ளையா வரல அப்படின்னதும் மாமா போட்டுக்கோங்க மாமா, அப்பா சும்மா செம்மையா இருப்பீங்க அப்படின்னதும் உடனே எல்லாரும் சொன்னதால மொத்த பாண்டியும் கிளாஸ் போட்டுக்கிறாங்க. மாமா இந்த ட்ரெஸ்ஸுக்கு உங்களுக்கு கிளாஸ் செம்ம ஸ்டைலா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டிக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இசக்கி தான், இசக்கியால தானே இவ்வளவு ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னுட்டு சவுந்தரபாண்டி என்ன பண்றாங்கன்னா பானை அடிக்கிற ஒரு வீரனை அழைச்சிட்டு வராங்க. அங்க வந்து இங்க பாரு, கழுத்து தெரியாம அட்டியல் போட்டுட்டு இருக்காளே, அவ தான் என் பையனோட பொண்டாட்டி, அவளாலதான் எவ்வளவு பிரச்சனை, நீ என்ன பண்றன்னா பானை அடிக்கிறதுக்கு பதிலா அவ தலையிலேயே ஓங்கி அடிச்சிரு, புரியுதா அப்படின்னதோ சரிங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நல்லபடியா போட்டி ஆரம்பிக்குது. அப்போ சவுந்தரபாண்டி வந்து சண்முகம் வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருக்குமே வந்து சேர் வந்து போட சொல்றாங்க. இது பார்த்து சண்முகம் என்ன திடீர்னு கதிரையெல்லாம் போட சொல்றீங்க, இங்க பாரு நீங்களும் என்னோட குடும்பம், நான் உட்காரும் போது எனக்கு நிகரா நீங்க எல்லாரும் உட்கார்ந்தா தானே எனக்கு ஒரு மரியாதை, அதனாலதான் உட்காருங்க அப்படின்னதும் நம்ம சவுந்தரபாண்டியோட திட்டத்தை சண்முகம் கண்டுபிடிச்சிடுறாங்க. இல்ல மாமனாரே, நீ என்னதான் அடிபட்டாலும் திருந்த மாட்டல, உனக்கு இருக்குடி ஆப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முக செம மாசா யோசிக்கிறாங்க. சோ கதிரை எடுத்து போட்டதும் இவன் சாதாரணமா இப்படி எல்லாம் பண்ண மாட்டானே, ஏதோ ஒரு உள்நோக்கத்துல தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகத்தோட அப்பா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாரையுமே சவுந்தரபாண்டி உட்கார சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட்.